அடிப்படையில அவர் வந்து பாஜக கூட்டணிய அவரும் சரி அதிமுகவினரும் சரி யாரும் விரும்பல, அதான் உண்மை. ஆனால் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருடைய சம்பந்தியை பாதுகாப்பதற்காக, அவருடைய மகனை பாதுகாப்பதற்காக மிரட்டலுக்கு பணிந்து அதிமுகவை யாருக்கும் தெரியாமல் கொண்டு போய் டெல்லியில அடமானம் வச்சுட்டு வந்துட்டார். இதுதான் உண்மை. அறுபத்தெட்டாயிரம் வாக்குச்சாவடிகளில் வாக்குச்சாவடி முகவர்களை நியமிக்கக்கூடிய அந்த சக்தி தமிழ்நாட்டுல ரெண்டு கட்சிக்கு தான் இருக்கு. திமுகவுக்கு இருக்கு, அதிமுகவுக்கு இருக்கு. அறுபத்தெட்டாயிரம் வாக்குச்சாவடிகளில் வாக்குச்சாவடி முகவர்களை வைத்திருக்கக்கூடிய கட்சி, பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு கிராம ஊராட்சிகளில் ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட கிராமங்களில் கொடிக்கம்பங்களை வைத்திருக்கக்கூடிய கட்சி, எல்லா ஊர்லயும் கிளை இருக்கு அந்த கட்சிக்கு. ஐம்பது ஆண்டு காலம் எம்ஜிஆர் ஜெயலலிதா என்கிற ஒரு வலிமையான தலைவர்களால் வழிநடத்தப்பட்ட கட்சி. அந்த கட்சிக்கு கீழ்மட்டத்துல வரைக்கும் ஓட் பேங்க்கும் தொண்டர்களும் இருக்கிறாங்க. எல்லாத்தையும் கொண்டு போய் யாராவது ஒரு ரெண்டு பர்சன்ட் ஓட்டு ஒரு பர்சன்ட் ஓட்டு வச்சிருக்கவங்க கூட போய் கூட்டணி பேரம் பேசுவாங்களா? பேசிட்டு அவர்கள் சொல்லுவதையெல்லாம் கேட்டுக்கிட்டு கம்முனே உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்ப இதுல வெளிப்படையாக மக்களை காப்போம், தமிழ்நாட்டை மீட்போம், தமிழ்நாடு இல்ல தமிழகம், அவங்க அவங்க மொழியில தமிழகத்தை மீட்போம் என்பதெல்லாம் பொய் என்பதை நாட்டு மக்களுக்கும் தெரியும், அதிமுக தொண்டர்களுக்கும் தெரியும்.
ஒற்ற குடையா கொள்கையா எது வேண்டுமெனில் கொள்கையை விற்று பிழைக்க வேறு நபர் பாருங்கோ.
டி ஸ்டாக் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக திராவிட இயக்க தமிழர் பேரவையின் துணை பொதுச் செயலாளர் திரு காசு நாகராஜன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
நம்ம கடந்த ஒரு இரண்டு வாரங்களுக்கு முன்னாடி பேசினோம் எடப்பாடியினுடைய அந்த பிரச்சாரத்தை பற்றி. இப்போ ஒரு ரொம்ப ஒரு அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து போய் எடப்பாடி என்ன பண்றதுன்னு தெரியாம கூட்டணிக்கு வாங்க கூட்டணிக்கு வாங்கன்னு ஒரே கூவலா கூவிட்டு இருக்கிறாரு. ஆஹ் பாஜகவோட கூட்டணி வைத்தது என்பது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆஹ் அந்த சிறுபான்மையினர் ஓட்டெல்லாம் வந்து உங்களுக்கு வராம போயிருதே பாஜகவோட கூட்டணி வச்சதால அப்படின்னு சொல்லி அவர்களிடத்தில் யாராவது போய் கேட்டா அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க, அதெல்லாம் வந்து திமுக கட்டுகிற கட்டுக்கதை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பாஜகவுக்கு செல்வாக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பிளஸ் அது போக எங்க க எங்க கட்சிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய கட்சி கூட்டணிக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆஹ் மிகப்பெரிய கட்சினா எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டுல இருக்கிறது ரெண்டே ரெண்டு கட்சி, ஒன்னு அதிமுக, இன்னொன்னு திமுக. திமுகவே அவங்க கூட்டணிக்கு போக போதான்னு சொல்றாரா, இல்ல பெரிய கட்சின்னு இவர் சொல்றதுனால ஆஹ் இவருடைய கட்சியினுடைய தரத்தை வந்து இவரே குறைச்சுக்கிறாரா? இது எனக்கு புரியல, உங்களுடைய விளக்கம் தேவை.
கூட்டணி தான் மிகப்பெரிய சிக்கலா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கு. அடிப்படையில அவர் வந்து பாஜக கூட்டணிய அவரும் சரி அதிமுகவினரும் சரி யாரும் விரும்பல, அதான் உண்மை. ஆனால் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருடைய சம்பந்தியை பாதுகாப்பதற்காக, அவருடைய மகனை பாதுகாப்பதற்காக மிரட்டலுக்கு பணிந்து அதிமுகவை யாருக்கும் தெரியாமல் கொண்டு போய் டெல்லியில அடமானம் வச்சுட்டு வந்துட்டார். இதுதான் உண்மை.
ஒரு அரசியல் ஆமா, அவரு அடமானம் வச்சவரு யாருக்கும் தெரியாம அவரு கூட போன நாலு அமைச்சர்களுக்கு மட்டும் தெரியும்.
ஆனா அப்படி எல்லாம் இல்லைன்னு சொல்றாரே.
அவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா யாருன்னு பாத்தீங்கன்னா அந்தந்த பகுதிகளில் ஏறக்குறைய ஒரு முதலமைச்சரை போலவே ரோல் பண்ணவங்க தான். எஸ்பி வேலுமணி ஆகட்டும், தங்கமணி ஆகட்டும், அந்த அமித்ஷா வீட்டுக்கு அன்னைக்கு போனவர்கள் எல்லாருமே வந்து எடப்பாடி ஆட்சியில அவர்கள் இருந்த பகுதிகளில் அவர்கள் ஒரு முதலமைச்சரை போலவே ஒரு சுப்ரீம் சிஎம்மா தான் அவங்க எல்லாம் இருந்தாங்க. சோ இவங்களுக்கு இருக்கக்கூடிய அவங்க மீதான குற்றச்சாட்டுகள், அவர்கள் செய்திருக்கக்கூடிய தவறுகள் அனைத்தையும் ஆதாரப்பூர்வமாக பாரதிய ஜனதா கட்சி கையில வச்சிருக்கு. குறிப்பாக அது அமித்ஷாவுடைய ஃபைல் இருக்கு. அதுல மற்றவர்களெல்லாம் சொல்லி வேலுமணி போன்றவர்கள் எல்லாம் போய் எடப்பாடி கிட்ட பேசி எடப்பாடி பழனிசாமி கூட்டணிக்கு மசீலாங்கிறதான் உண்மை. கடைசியாக அவர்கள் பயன்படுத்தின ஆயுதம் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பையன் அவருடைய சம்பந்தி சம்பந்தப்பட்ட விவகாரங்களை கையில் எடுத்தார்கள். இதெல்லாமே பத்திரிகைகளில் வந்த செய்திகள் தான். இந்த செய்திகளை நேரடியாக அவர் வந்து அப்படிலாம் கிடையாதுன்னு மறுக்கல. அவர் மறுக்கலனாலும் இதுதான் உண்மைங்கிறதுக்கு எதுவெல்லாம் ஆதாரம் அப்படின்னு சொன்னால், நேற்றைக்கு வரைக்கும் கூட்டணி ஆட்சி குறித்து பாஜக இன்றைக்கு வரைக்கும், நேற்றைக்கு வரைக்கும் இல்லை, இப்ப வரைக்கும், இந்த நிமிடம் வரைக்கும் கூட பாரதிய ஜனதா கட்சியும் சரி, அந்த கட்சியை சார்ந்தவர்களும் சரி, மீண்டும் மீண்டும் இது கூட்டணி ஆட்சி தான் என்பதை தெளிவாக சொல்லிட்டு இருக்கு. இவர்களால் அதை அப்படி முடியாத, அப்படியெல்லாம் கிடையாது, அதிமுக தனித்து தான் ஆட்சி அமைக்கும், தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கிறோம், நம்ம கூட்டணியாக தேர்தலை சந்திக்கிறோம், நம்ம தனித்து தான் நாங்க ஆட்சி அமைப்போம் அப்படின்னு எல்லாம் இந்த நிமிடம் வரைக்கும் யாருமே பேசல. இன்னும் சொல்ல போனால் நான் ஏமாளி இல்லைன்னு சொல்லிட்டாரு. சொன்ன அடுத்த நிமிடமே ஐயோ நான் உங்களை சொல்லல ஏமாளி இல்லைன்னு, யாரு அமித்ஷா கிட்ட சொல்றாரு, நான் உங்களை சொல்லல, திமுகவுக்கு நான் பதில் சொன்னேன், நீங்க தான் தப்பா எடுத்துக்காதீங்கன்னு சொல்லி இப்படி இந்த அளவுக்கு அரண்டு போயிருக்கிறார் ஒரு பக்கம். சோ இதெல்லாம் வந்து அவரு கூட்டணி ஜுரம் அவருக்கு எப்படி எந்த அளவுக்கு இருக்குதுங்கிறது தான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. அவர்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு, தாங்கள் சேர்த்து வைத்திருக்கிற சொத்துக்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக, தங்கள் மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளில் இருந்து அல்லது தாங்கள் செய்திருக்கிற தவறுகளில் இருந்து தங்களை தப்ப தப்பித்துக் கொள்வதற்காகத்தான் இந்த பாஜக கூட்டணியை வச்சிருக்காங்க. அவங்களுக்கு நல்லா தெரியும் சார், நீங்க இந்த தமிழ்நாட்டுக்குள்ளார யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க, கடந்த தேர்தலில் பாஜக தனித்து நின்று பார்த்தாங்க, ஒரு தேர்தலை அவங்க உள்ளாட்சி தேர்தலை கூட்டணி இல்லாமல் நின்று பார்த்தாங்க. நம்மளுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் என்ன நடந்துச்சு, அவர்கள் கூட்டணி இல்லாமல் நின்ன நின்ன போது என்ன நடந்துச்சு, பாரதிய ஜனதா கட்சிக்கு எப்படி ஓட்டு வாங்கினாங்க. நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலை அவர்கள் ஒரு அது டெஸ்ட் தான், அவர்களே பண்ணி பார்த்த டெஸ்ட் தான். அந்த டெஸ்ட்ல அதிகபட்சம் என்ன நடந்தது, மாநகராட்சிகளில் ஒரு சதவீதம் வாக்கு வாங்கினாங்க.
நகராட்சிகளில் இரண்டு சதவீத வாக்கு, பேரூராட்சிகளில் மூன்று சதவீத வாக்கு. இதான பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஓட் பேங்க் தமிழ்நாட்டுல. இந்த கட்சி எவனா தூக்கி சமைப்பானா? ஒரு பெரிய கட்சி, இருபது விழுக்காடுக்கு மேலாக வாக்கு வங்கி வைத்திருக்கக்கூடிய கட்சி, ஐம்பது ஆண்டுகள் தமிழ்நாட்டிற்குள் மிக முக்கியமான கட்சி. நீங்களே பேசுகிற போது கூட சொன்னீங்க, பெரிய கட்சின்னு சொன்னா ரெண்டு கட்சி தான், திமுக அதிமுக தான். நம்மளும் அதைத்தான் சொல்லிட்டு இருக்கோம். அறுபத்தெட்டாயிரம் வாக்குச்சாவடிகளில் வாக்குச்சாவடி முகவர்களை நியமிக்கக்கூடிய அந்த சக்தி தமிழ்நாட்டுல ரெண்டு கட்சிக்கு தான் இருக்கு, திமுகவுக்கு இருக்கு, அதிமுகவுக்கு இருக்கு. அறுபத்தெட்டாயிரம் வாக்குச்சாவடிகளில் வாக்குச்சாவடி முகவர்களை வைத்திருக்கக்கூடிய கட்சி, பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு கிராம ஊராட்சிகளில் ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட கிராமங்களில் கொடிக்கம்பங்களை வைத்திருக்கக்கூடிய கட்சி, எல்லா ஊர்லயும் கிளை இருக்கு அந்த கட்சிக்கு. ஐம்பது ஆண்டு காலம் எம்ஜிஆர் ஜெயலலிதா என்கிற ஒரு வலிமையான தலைவர்களால் வழிநடத்தப்பட்ட கட்சி. அந்த கட்சிக்கு கீழ்மட்டத்துல வரைக்கும் ஓட் பேங்க்கும் தொண்டர்களும் இருக்கிறாங்க. எல்லாத்தையும் கொண்டு போய் யாராவது ஒரு ரெண்டு பர்சன்ட் ஓட்டு ஒரு பர்சன்ட் ஓட்டு வச்சிருக்கவங்க கூட போய் கூட்டணி பேரம் பேசுவாங்களா? பேசிட்டு அவர்கள் சொல்லுவதையெல்லாம் கேட்டுக்கிட்டு கம்முனே உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்ப இதுல வெளிப்படையாக மக்களை காப்போம், தமிழ்நாட்டை மீட்போம், தமிழ்நாடு இல்ல தமிழகம், அவங்க அவங்க மொழியில தமிழகத்தை மீட்போம் என்பதெல்லாம் பொய் என்பதை நாட்டு மக்களுக்கும் தெரியும், அதிமுக தொண்டர்களுக்கும் தெரியும். அதனால கூட்டணி குறித்த கவலை அவருக்கு இப்ப எப்படி போயிருச்சுன்னா, பாஜகவை மட்டுமே சொல்லி பாஜகவை நம்பி நம்ம இன்னைக்கு களத்துல போய் நிக்க முடியாதுன்னு தெரிஞ்சதுனாலதான். ஏன்னா திமுக கூட்டணியை பற்றி பேசி பார்த்தார். திமுக கூட்டணிக்குள்ளார எந்த இவர்கள் எடுத்த எல்லா முயற்சி, ஏன்னா அது வந்து தொடர்ச்சியாக எல்லோருமே அந்த முயற்சியில ஈடுபட்டாங்க. திமுக கூட்டணிக்குள் எப்படியேனும் வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த முடியாதான்னு. அந்த விஷயத்தில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், திமுக கழகத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப நேர்த்தியாக, ஆஹ் இப்படி ஒரு தலைவர் உண்மையிலேயே வந்து நம்ம கலைஞரை குறைச்சி மதிப்பிடுறதில்ல, கலைஞர் கூட இந்த அளவுக்கு கட்டுக்கோப்பாக ஒரு கூட்டணியை இவ்வளவு காலம் தொடர்ச்சியாக வழி நடத்தினாரா அப்படின்னு பார்த்தா கடந்த காலங்களில் அதற்கு முன்னுதாரணம் இல்லை. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் இணைந்த கூட்டணியை இன்றைக்கு வரைக்கும் மிக கவனமாகவும் நேர்த்தியாகவும் கையாண்டு வருகிற ஒரு ஆளுமை மிக்க, ஆஹ் இன்னும் சொல்ல போனால் சூழல்களை புரிந்து கொண்டு அதற்கேற்ப நடவடிக்கைகளை எடுக்கக்கூடிய தலைவராக அண்ணன் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார். அங்க எதுவும் செய்ய முடியாத நிலைமையில தான் எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த கூட்டணி ஜுரம் வந்தது. இப்ப இன்னொரு பக்கம் அஞ்சு பர்சன்ட் ஆறு பர்சன்ட் இருக்கக்கூடிய கட்சிகள் வெளியில ஒரு ரெண்டு மூணு அண்ணன் இருக்கு. அவர்களை எல்லாம் இழுத்து பேசி பார்க்கலாம்னு முயற்சி பண்ணார். அந்த ஏதோ சினிமாவில சொல்லுவாங்களே, கரடியை கரி துப்பிடுச்சுலாம் ஒரு அந்த மொமெண்ட்னு சொல்ற மாதிரி இவர் அழைத்தவர்கள் எல்லாமே, அதுலயும் விஜய் கட்சியெல்லாம் அழைச்சு பார்த்தாரு. இப்பதான் அவங்க கட்சி அரசியலை தொட அரசியலுக்கு வந்திருக்காங்க, கட்சி தொடங்கி இருக்காங்க, அவங்களுக்கு என்ன செல்வாக்கு இருக்கு, என்ன ஓட் பேங்க் இருக்கு, அதெல்லாம் பத்தி கவலை இல்லாம கூப்பிட்டு பார்த்தாரு. அவர்களே வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க, இவரோடு சேர மறுத்துட்டாங்க.
இந்த பதட்டம் இயல்பாகவே இருக்கும். என்னன்னா அவருக்கு ஸ்ட்ராட்டஜி டீம் வந்து இப்படி எல்லாம் இப்படி தொடங்கி இப்படி போயிட்டீங்கன்னா நம்ம மேல மக்களுக்கு ஒரு கிரேஸ் வந்துடும், நம்ம ஆட்சி அமைச்சிருவோங்கிற நம்பிக்கையை மக்களுக்கு விதைச்சிடலாம். இப்ப அதுதான் அவர் தொடங்கி இருக்கிற பயணம். நம்ம நல்லா அதை புரிஞ்சுக்கணும். இது ஒரு ஸ்ட்ராட்டஜி தான். அதாவது முன்கூட்டியே பிரச்சாரத்தை தொடங்கி மக்களை வந்து ஒரு இடத்துலயும் பத்தாயிரம் பேர் இருபதாயிரம் பேர் த கூட்டங்களை திரட்டி ஆஹ் அந்த பெரும் கூட்டத்தை காட்டுகிற போது மக்களுடைய எண்ணங்கள்ல ஒரு இது வரும். ஓ, இந்த தடவை எடப்பாடி வந்துருவார் போல தெரியுதுன்னு ஒரு எண்ணத்தை உருவாக்கலாம்னு
நான் இருக்கேன் அப்படின்னு காட்டுறாரு.
அப்படி ஒரு ஆமா இதெல்லாம் இப்படி காட்டுறாரு. ஆனால் நமக்கு தமிழ்நாட்டில் வந்து இவங்க இதெல்லாம் வந்து வேறு பக்கம் செல்லுபடியாகும். தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் மக்கள் வந்து மிக தெளிவாகவே எல்லாமே சீர்தூக்கி பார்க்கிறவர்கள். ஆகவே பத்து பதினைந்து ஆண்டுகளாக களத்தில் நிற்கிற சீமான் போன்றவர்கள் பேசுகிற இன உணர்வெல்லாம் போலி என்பதை அடையாளம் கண்ட மக்கள் தான் தமிழ்நாட்டு மக்கள். சீமானுக்கு இருக்கிற வாக்கு வங்கிங்கிறது என்ன, புதிதாக அந்த எண்ணத்தில் கொஞ்சம் வருவாங்க, அப்புறம் அதற்கு பிறகு உணர்ந்து கொண்டு வெளியில வந்துருவாங்க. அதனாலதான் பதினைந்து ஆண்டு காலமாகவே அவருடைய கட்சியில அந்த குறிப்பிட்ட வாக்கு சதவீதம் தான். நீங்க யாராக இருந்தாலும் சரி, பத்து விழுக்காற்றுக்கு மேல் எந்த ஒரு புதிய கட்சியும் ஓட்டு வாங்க முடியாது தமிழ்நாட்டில். திமுக கூட்டணி ஐம்பது விழுக்காடுகளுக்கு மேல் மக்களுடைய வாக்காளர்களுடைய ஆதரவை பெற்றிருக்கிற, மக்களுடைய பெரும் ஆதரவை இளைஞர்கள், பெண்கள், சிறுபான்மையினர் என்று சொல்லுகிற சமூகத்தினுடைய பெரும் பகுதியாக இருக்கக்கூடியவர்களுடைய ஆதரவை பெற்றிருக்கிற நிலையில எடப்பாடி பழனிசாமி கடுமையான கூட்டணி ஜுரத்தில் தான் இதெல்லாம் உளர்றாருன்னு தான் சொல்றேன்.
ஆனா இப்போ எடப்பாடி பழனிசாமி வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் அப்படின்னு சொல்லி பார்த்தா, அவருடைய அந்த பிரச்சாரங்கள்ல வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு, திமுக அரசு கடந்த ஐம்பது மாதங்கள்ல எந்த ஒரு திட்டங்களையுமே செயல்படுத்தல, எந்த திட்டத்தையுமே அவங்க வந்து செய்யல, மக்கள் கிட்ட அவங்களுக்கு செல்வாக்கே இல்ல, கடந்த நான்காண்டுகள்ல தான் ஆட்சி செஞ்சப்ப செய்த மாதிரியான திட்டங்களை கூட திமுக வந்து செய்யவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சொல்றாரு.
அது நம்மளும் ஒத்துக்கிறோம், அதை நம்மளும் ஒத்துக்கிறோம். நீங்க பண்ணதெல்லாம் பண்ணல திமுக. எடப்பாடி பழனிசாமி ஆட்சி செய்கிற போது செய்த எதையும் திமுக செய்யல. அது ஒன்றுதான் திமுகவுடைய மிகப்பெரிய பலமும் கூட. ஆட்சிக்கு வந்தவுடன், நீங்க ஆட்சி பொறுப்பை ஏற்றவுடன் முதல் கையெழுத்து ஐந்து கையெழுத்துகள் முதல் கையெழுத்து போடுறாரு. முதல் ஐந்து கையெழுத்துக்கள். அந்த ஐந்து கையெழுத்துகள்ல ஆவின் பால் விலை குறைக்கப்பட்டது. மூன்று ரூபாய் விலை, ஒரு லிட்டருக்கு மூன்று ரூபாய் ஆவின் பால் விலை குறைக்கப்பட்டது. ஒரு நாள் ஒன்றுக்கு ஏறக்குறைய ஐம்பது லட்சம் லிட்டர் பால், ஐம்பதுல இருந்து எழுபது லட்சம் லிட்டர் வரைக்கும் தமிழ்நாட்டுல பால் கொள்முதல் நடக்குது. கொள்முதல் விலையை குறைக்கல. கொள்முதல் விலை விவசாயிகளிடமிருந்து மாடு வச்சிருக்கிறவங்க இருந்து வாங்குற பால் விலை அது அப்படியே தான் இருந்துச்சு. மக்களுக்கு விற்பனை செய்கிற விற்பனை விலையை மூன்று ரூபாய் அரசு ஏத்திடுச்சு. இது ஆட்சிக்கு வந்த உடனே இந்த அரசு செய்தது.
ஐந்து கையெழுத்துகளில் முக்கியமான கையெழுத்துகள்ல இந்த ஆவின் விலை விலை குறைப்பு என்பது ஒரு ரொம்ப முக்கியமான. அன்றைக்கு கொரோனாவினுடைய தீவிரம் இருந்த நேரம், இரண்டாவது அலையில் இவர்களுடைய மடத்தனமான முட்டாள்தனமான நடவடிக்கை காரணமாக மக்கள் கொத்து கொத்தாக மடிந்து கொண்டிருந்த நேரம் இந்த அரசு, திராவிட மாடல் அரசு பொறுப்பேற்ற நேரம். அவர் வெற்றி பெற்ற இரண்டாம் தேதி வெற்றி பெறாருங்க. தேர்தல் முடிவுகள் இரண்டாம் தேதி வருது. மூன்றாம் தேதி ஆஹ் வாழ்த்துக்களை பெறுவது, போக்குவரத்து எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அதிகாரிகள் வந்து சந்திக்கிறாங்க. நீங்க செய்தித்தாள்களை எடுத்து பாருங்க, பழைய செய்திகளை. மூன்றாம் தேதி வந்து சந்தித்த அதிகாரிகளிடத்தில், சுகாதாரத்துறை அதிகாரிகளிடத்தில் அன்றைக்கு ஆஹ் ஐஏஎஸ் அதிகாரி ராதாகிருஷ்ணன் வந்து செயலாளராக இருக்கிறார், சுகாதாரத்துறை செயலாளராக டாக்டர் ராதாகிருஷ்ணன் இருக்கார். அவங்க சந்திச்சு சந்திக்க வந்த போது அந்த அதிகாரிகளை உட்கார வைத்து நாட்டின் கொரோனா நிலவரம் எப்படி இருக்கு, என்ன செய்யணுங்கிறதை இவர் இரண்டாம் தேதி தான் ரிசல்ட் வந்தது, மூன்றாம் தேதி வாழ்த்து சொல்ல வந்தவர்களிடத்திலேயே இவர் அதையெல்லாம் ஒதுக்கி வச்சுக்கிட்டு அந்த அதிகாரிகளோடு மூன்று நான்கு ஐந்து ஆறு தேதிகளில் தொடர்ச்சியாக கொரோனா குறித்து தான் பேசினார். வருவாய்த்துறை அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகளிடத்துல இந்த பிரச்சனையை எப்படி தீர்ப்பது என்பது மருத்துவர்களை எல்லாம் அழைச்சு பேசி இதுக்கு இதுக்கான நடவடிக்கை எப்படி இருக்கணும். நீங்க பொறுப்பேற்றது ஏழாம் தேதி தான். திமுக தலைவர் பொறுப்பு முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டது மே ஏழு. மே ஐந்தாம் தேதி தனியார் மருத்துவமனைகளுக்கெல்லாம் அவர் சொல்றாரு, கொஞ்சம் கனிவோடு மனிதாபிமானத்தோடு இந்த பிரச்சனையை அணுகுங்க, மக்களை காப்பதுதான் நம்மளுடைய முதல் கடமையாக இருக்கணும் அப்படின்னு வேண்டுகோள் விடுகிறார் எல்லா அதிகாரிகளையும் சந்திச்சு. இது மாதிரி எல்லாம் ஏதாவது ஒரு கொரோனா உச்சத்தில் இருக்கிற போது ஆட்சியில் இருந்தது யாரு? எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் இருந்தார். எவ்வளவு கோரிக்கைகள், அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுங்க, நடவடிக்கை எடுக்கணும் போது என்ன பேசினார் இவர்? பேசுனதெல்லாம் இன்னும் பதிவுகள் இருக்கு. என்னங்க நம்ம எல்லாம் நாங்க டாக்டருங்களா, நம்மளுக்கு என்னங்க தெரியும் அதை பத்தி, நம்ம எல்லாம் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி என்னங்க பண்ண போறோம்னு கேட்ட ஒரு முட்டாள் தலைவராகத்தான் எடப்பாடி பழனிசாமி இருந்தார். அதனால இவர் இப்படி சொல்றதுல வந்து எந்த பொருளும் இல்லை, இவரை போல ஆட்சி நடத்தவும் இல்லை. அது நூறு சதவீதம் நம்ம அப்படிதான் சொல்றோம். எடப்பாடி பழனிசாமியுடைய ஆட்சியை போல ஒரு மோசமான மற்ற ரகமான ஆட்சியை யாரும் கொடுக்க முடியாது. அதெல்லாம் இல்ல. திராவிட மாடல் அரசு என்பது தமிழ்நாட்டை அடுத்த நூறாண்டு காலத்திற்கு முன்னோக்கி நகர்த்துவதற்கான திட்டங்களோடு செயல்பட்டு கொண்டிருக்கிற அரசு. அதை எப்படி எடப்பாடி பழனிசாமி ஆட்சியோட ஒப்பிட முடியும்? முடியாது.
இல்ல, எனக்கு எனக்கு என்ன ஒரு சந்தேகம்னா, எ- எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வந்துருச்சோ? ஏன்னா பத்து தேர்தல்ல வந்து நாங்க தொடர்ச்சியாக வந்து நம்ம தோல்வி சந்திச்சிட்டோம். சோ இந்த தேர்தலையும் நம்ம வந்து தோல்வியை சந்திச்சிட்டோம்னு சொன்னா மக்கள் வந்து நம்மளைய முற்றிலுமாக மறந்துடுறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம். ஏன் சொந்த கட்சியினுடைய தொண்டர்களே வந்து தன்னை யாரும் மதிக்க மாட்டாங்க. இப்போ சமீபத்துல பார்த்தோம், அன்வர் ராஜா போன்ற மிக முக்கியமான அதிமுகவினுடைய நபர்கள் எல்லாம் வந்து திமுகவுக்கு போயிட்டாங்க. இப்படி தொடர்ச்சியாக தன்னுடைய கட்சிகள் வந்து வேறு கட்சிக்கு போறது வந்து நடந்துகிட்டே இருக்கு, கண்டினியூஸா நடந்துகிட்டே இருக்கு. இதையெல்லாம் பார்க்கிற போது எடப்பாடி பழனிசாமி வந்து இன்னும் ஒரு பதட்டத்தோட இருக்கிறார் அப்படிங்கறது ஒரு பக்கம் நம்ம பாக்குறோம். ஆனா இன்னொரு பக்கம் எடப்பாடி வந்து நேற்றைக்கு வந்து ஒரு தொலைக்காட்சி ஒரு நேர்காணல சொல்றாரு, நீங்க டிடிவி தினகரனை வந்து சேர்த்துக்குவீங்களான்னு பா கேட்டா ஆஹ் பாக்கலாம் அப்படிங்கிறாரு. ஓபிஎஸ் சேர்த்துக்குவீங்களான்னு கே ஆமா காலம் பதில் சொல்லுங்கிறாரு.
காலம் பதில் சொல்லும், காலம் பதில் சொல்லும்.
அது இவரை வந்து ஓபிஎஸ் சேர்த்துக்குவீங்களான்னு கேட்டா அது காலம் கடந்து விட்டது அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
என்ன சொல்ல வருகிறார் திரு எடப்பாடி? எந்த தைரியத்தில் இதையெல்லாம் அவர் பேசுறார்?
அதெல்லாம் அந்த முடிவெல்லாம் எங்க டெல்லிங்க, அதெல்லாம் டெல்லியில இருக்குதுங்கிற கதை தான், வேற ஒண்ணும் இல்ல. இந்த கூட்டணிக்குள் டிடிவி தினகரன் வருவாரா, ஓ பன்னீர்செல்வம் வருவாரா, அஹ் அன்புமணி வருவாரா என்கிற முடிவெல்லாம் நான் எப்படிங்க எடுக்க முடியும், அதெல்லாம் டெல்லியில எடுக்கிற முடிவுங்கிறது தான் அவர் இப்படி எல்லாம் மாற்றி சொல்லிட்டு இருக்கிறார். உண்மையிலேயே அதிமுக கூட்டணி பாஜக கூட்டணி என்பது அந்த கூட்டணி குறித்த முடிவை எடுக்கக்கூடிய அதிகாரம் ஒரு சதவீதம் கூட எடப்பாடி பழனிசாமியிடம் கிடையாது. இதுதான் நிதர்சனமான உண்மை. அந்த முடிவுகள் எல்லாம் டெல்லி இடத்துல இருக்கிறது, அமித்ஷா இடத்துல இருக்கு. உள்துறை அமைச்சர் அமித்ஷா தான் இந்த முடிவுகளை எல்லாம் எடுக்கிறார். இவர்கள் வேட்பாளரை கூட அதிமுகவில் எனக்கு தெரிஞ்சு பாஜக தான் முடிவு செய்யும். நீங்க எடப்பாடி பழனிசாமி எல்லாம் முடிவு செய்ய முடியாது. இந்த கட்சியில் இருக்கிற முக்கியமான தலைவர்கள் வேலுமணி, தங்கமணி போன்ற அடுத்த கட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் பேரெல்லாம் இருக்கலாம். ஆனால் எந்த தொகுதியில் யாரையெல்லாம் வேட்பாளராக போடலாம், எந்தெந்த தொகுதி எப்படி பிரிச்சுக்கலாங்கிறது வரைக்கும் அனைத்து முடிவுகளையும் பிஜேபி தான் எடுக்கும். நீங்க வேணா பாருங்க, தேர்தல் வருகிற போது பிஜேபி சுப்ரீம் பவரை கையில் எடுத்துக்கிட்டு கூட்டணியினுடைய ஹெட்டாவே பிஜேபி தான் நடந்துக்கும். அதிமுக மொத்தமாக அடமானம் வைக்கப்பட்டிருக்குன்னு சொல்றோம். அதனாலதான் நீங்க கட்சி கூட்டணி எல்லாம் வைக்கல, அதிமுக என்கிற கட்சியை கொண்டு போய் டெல்லி சேட்டுகள் இடத்துல அடமானம் வைத்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. இன்னும் அந்த கட்சியை மீட்க முடியாதுங்கிற இடத்துல கொண்டு போய் வச்சிருக்கிறாரு. அப்புறம் எப்படி போய் நீங்க, அவர் முதல்ல ஒரு லீடர் கிடையாது சார். நீங்க எடப்பாடி பழனிசாமி ஒரு தலைவர் கிடையாது. அவர் எப்படி நீங்க வந்து அஹ் முதலமைச்சர் ஆகிறாரு, எப்படி தலைவராக, ஒரு தலைவர் ஆவதற்கான எந்த தகுதி இருந்துச்சு? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் ம மக்களவை உறுப்பினர் அண்ணன் ராசா அவர்கள் கடந்த தேர்தலின் போது எடப்பாடி பழனிசாமி குறித்து வைத்த விமர்சனம் திரித்து நாடு முழுவதும் பொய்யாக பேசப்பட்டது. அவர் தலைவரான விதத்தை பற்றி சொல்லுகிற போது குறைப்பிரசவம் என்கிற ஒரு வார்த்தையை சொன்னார். அதை திரித்து எடப்பாடி பழனிசாமியுடைய தாயாரை கொச்சைப்படுத்தி விட்டதாக இவர் வந்து அழுது கிளிசரின் போடாமலேயே அழுதார். அடுத்த நாள் வந்து அழுதுட்டு பேசினார், எங்க அம்மாவை கொச்சப்படுத்திட்டாங்கன்ட்டு. மடை மடையன்னு தான் சொல்லணும். நீங்க அந்த வார்த்தை கொஞ்சம் அதிகப்படியானதாக இருந்தாலும் கூட நான் ஏன் சொல்றேன்னா, சம்பவம் எது, ஒருவேளை அப்படியே இருந்தாலும் யாராவது வந்து தன்னுடைய அம்மாவை வந்து வெளிப்படையாக பொது வெளியில் வந்து அவமானப்படுத்துகிற ஒரு செயலை செய்வார்களா? எந்த மடையனும் செய்யாத ஒரு காரியம். அதை எனக்கு ஒரு முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி செய்தார். ரொம்ப அசிங்கம் அதெல்லாம். பொய்யாக திரித்து அந்த முதலமைச்சராக ஒரு தலைவராக வளர்ந்த விதம், மு க ஸ்டாலின் என்கிற ஒரு தலைவர் எப்படி உருவானார் என்பதை அண்ணன் ராசா அவர்கள் மிக தெளிவாக சொன்னார். ஒவ்வொரு கட்டத்திலிருந்து. இன்றைக்கு கடந்த நான்கு நாட்களுக்கு முன்புதான் ஜூலை இருபதாம் தேதி தான் திமுக இளைஞரணி தொடங்கப்பட்ட நாள். அது கொண்டாடி முடிச்சிருக்கு திமுக இளைஞரணி. அன்னைக்கு பேசுகிற போது கூட வெட்ட அறிக்கைகளில் கூட சொல்லியிருப்பாங்க, எண்பதில் இளைஞரணி தொடங்கப்பட்டது. ஆனால் திமுக இளைஞரணி என்கிற ஒரு அணி தொடங்குவதற்கான விதை எங்கு ஊன்றப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி என்னங்க கோபாலபுரம் இளைஞர் திமுக, ஆமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு அப்பவே தொடங்கப்பட்டது, அந்த விதை ஊன்றப்பட்டது.
கோபாலபுரம் இளைஞர் திமுக, கோபாலபுரம் ஒரு இளைஞர் திமுக.
அப்ப அப்படி இருக்கிற போது ஒரு நீண்ட பயணம், நீண்ட வரலாற்று பின்னணி, அரசியல் அனுபவத்தோடு ஒரு தலைவர் உருவாயிருக்கிறார். அதனாலதான் நீங்க எடப்பாடி பழனிசாமி பதினெட்டுல தலைவர் பொறுப்ப பதினேழுல பொறுப்பேற்றுக்கிட்டார். பதினேழுல இருந்து இருபத்தி ஒண்ணு தேர்தலை சந்திக்கிறதுக்கு நடுவுல பத்தொன்பது உள்ளாட்சி தேர்தலை சந்திக்கிறார், நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்கிறார், உள்ளாட்சி தேர்தலை சந்திக்கிறார், இருபத்தி ஒண்ணுல சட்டமன்ற தேர்தலை சந்திக்கிறார். மூன்று தேர்தல்களிலும் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாரு, பாஜகவோடு கூட்டணி வைக்கிறார். இருபத்தி இரண்டு நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் பாஜக தனித்து நின்று டெஸ்ட் பண்ணி பார்க்குது. இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவே ஒரு கூட்டணியை உருவாக்கி மறுபடியும் ஒரு சோதனையை அவங்க நடத்திட்டாங்க. இருபத்தி ஆறு தேர்தலில் பாஜகவோடு அதிமுக கூட்டணி வைப்பதற்கு என்ன முகாந்திரம் இருக்கு? இருபத்தி ரெண்டு நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் பாஜக எத்தனை ஓட்டு வாங்குச்சு, எத்தனை இடத்தை பிடிச்சிருக்கு? ஒரு அறிவுள்ள ஒரு தலைவன் இதை சிந்தித்து பார்ப்பானா மாட்டானாங்கிறதா என்னுடைய கேள்வி. இது வந்து நான் திமுகக்காகலாம் பேசல. அந்த அதிமுக என்கிற ஒரு கட்சியை நடத்துகிற ஒரு தலைவர், ஒரு கட்சியை நடத்தக்கூடிய ஆளுமை இருக்குது இருக்குது அப்படின்னு சொன்னா அவர் என்ன பண்ணிருக்கணும்? இருபத்தி ரெண்டு நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் சைபர் இரண்டு விழுக்காடு ஓட்டு, இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி அமைச்சு போட்டிக்கிட்டுச்சுல பாஜக, எத்தனை சதவீதம் வாங்குச்சு? உங்களை விட அதிக ஓட்டு வாங்கிருச்சு அந்த கட்சி. அந்த கட்சிக்குன்னு என்ன ஓட் பேங்க் இருக்கு? இப்ப எதுவுமே இல்லாத இந்த மண்ணில் அடிப்படையான வலிமை எதுவும் இல்லாத, வாக்கு வங்கி இல்லாத, இந்த தமிழ்நாட்டு மக்களால் தொடர்ந்து நிராகரிக்கப்படுகிற, புறக்கணிக்கப்படுகிற ஒரு கட்சி, அந்த கட்சியோடு போய் நீங்க கூட்டணி வைக்கிறீங்கன்னு சொல்லிச்சுன்னா ஒரு கட்சியை நடத்துகிற தலைமை தாங்கி நடத்தக்கூடிய தகுதியவே எடப்பாடி பழனிசாமி இழந்துட்டார். அதான் அவருடைய உளறல்கள். இப்ப நீங்க வேணா இன்னும் பாருங்களேன், நான் ஒண்ணு சொல்றேன், இன்னும் சில மாதங்களுக்குள் அவர் பிஜேபியின் குரலாகவே பேசுவார் தமிழ்நாட்டில். அவருடைய பிரச்சாரங்கள் வந்து இப்போ ம் இல்ல பிஜேபியின் பிஜேபியின் கருத்தை பேசிட்டாரு, பிஜேபியின் குரலாகவே பேசுவார்.
ஆல்ரெடி பேசிட்டாரு, ஆல்ரெடி பேசிட்டாரு.
அதற்கான எல்லாமே பக்கத்துல வந்துருச்சு. இவர் பேசுறவர் எடப்பாடி பழனிசாமியா இல்ல எச் ராஜாவான்னு கேட்கிற அளவுக்கு வரும். நீங்க அதனுடைய இது வந்து ஒட்டுமொத்தமாக அதிமுக என்கிற அந்த கட்சி மொத்தமாக முடித்து விடுகிற ஒரு வேலையை தான் எடப்பாடி பழனிசாமி செஞ்சிருக்காரு. அதனால ஒரு கட்சி தலைமை தாங்குகிற பொறுப்பெல்லாம் அவருக்கு, அந்த தகுதியெல்லாம் அவர்கிட்ட கிடையாது. அவர் தலைவரும் சொல்ல முடியாது. நீங்க இன்னும் சொல்ல போனால் இப்போதைக்கு என்ன நமக்கு ஒரு பெரிய கெட்ட வாய்ப்பு அப்படின்னு கேட்டால், ஒரு சரியான வலுவான ஒரு கட்சியோ எதிர்கட்சியாக தமிழ்நாட்டிற்குள் தமிழ்நாட்டு மக்களின் நலன் சார்ந்து சிந்திக்கக்கூடிய ஒரு கட்சி இல்லாமல் இருப்பதுதான் பெரிய கொடுமையாக இருக்கு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி தலைமையில எல்லாம் அப்படி ஒரு கட்சி இருக்கிறதை விட இல்லாமல் போறது ஒரு வகையில நல்லது. எப்பவுமே வெற்றிடத்தை காற்று நிரப்பும் அப்படிங்கிறதுதான் சயின்ஸ். சோ அதிமுகங்கிற ஒரு கட்சி பிஜேபி விழுங்கினால் அந்த இடத்தில் சரியான திராவிட இயக்க பின்னணி கொண்ட இன்னொரு எதிர்கட்சி வருவதற்காவது வாய்ப்பு இருக்கும். அது இல்லாத வரைக்கும் அதிமுகவே அந்த இடத்த நிரப்பிட்டு இருக்கிற போது சிக்கல் தான். எப்படியாவது இந்த தேர்தலோடு நீங்க அந்த கட்சிக்கு முடிவுரை எழுதுகிற வேலையைத்தான் எடப்பாடி பழனிசாமி.
நன்றி தோழர், இவ்வளவு நேரம் உங்களுடைய பல கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்காகவும் மிக்க நன்றி.
நன்றி தோழர். வணக்கம்.